Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. ரஜினி சாருடைய உடல்நிலை குறித்து இப்போ மருத்துவமனையை, அதாவது அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸு இப்போ அஃபிஷியலாகவே அவங்களோட லெட்டர் பேடில் இப்போ அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த ஒரு தருணம் இதுதான். ரஜினி சார் 2 நாளில் டிஸ்சார்ஜ் ஆகுறாரு. ஸோ அதுதான் அந்த லெட்டர் பேடில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே. ஸோ அதில் அவங்க என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரஜினி சாருக்கு நம்ம ஏற்கனவே காலையில் பேசினது தான். ஸோ அவருக்கு ஒரு சின்ன மைனர் சர்ஜரி மாரி ஒரு ஆப்ரேஷன் மாரி பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து நார்மலாக ரொட்டீனாக எல்லாருக்குமே பண்ணுறது தான் இந்த காலத்தில். ஸோ அது வந்து நம்ம பயப்படவே தேவையில்ல. அந்த மாதிரி அந்த ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. ஸோ அந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ரஜினி சார் இப்போ ரொம்பவே உடல்நிலையில் நல்லாவே தேறி வராரு. அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் சகஜமாக இப்போ எல்லாருக்கிட்டையும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இன்ஃபேக்ட் வந்து ரஜினி சார் வந்து மருத்துவர்களுக்கு தனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண அந்த மருத்துவர்கள் எல்லாருக்குமே நன்றி தெரிவிக்கிறதாக தகவலும் வந்திருக்கு. அதுவும் நம்ம பேசியிருந்தோம். இந்த நிலையில தான் இப்போ இந்த மருத்துவமனையுடைய அந்த அறிக்கை. ஸோ அதில் வந்து அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், அது ரொம்ப ரொம்ப மஸ்ட் இந்த இடத்துல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. 2 நாளில் அவர் டிஸ்சார்ஜ் ஆகிறத பற்றி அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இனிமேட்டு கவலைப்பட தேவையில்ல. அநேகமாக நாளையோ நாளை நைட்டோ இல்லை நாளை மறுநாளோ அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்துடுவார். ஸோ இன்றைக்கினா டியூஸ்டே, ஸோ வெனஸ்டே நைட்டு நாளைக்கு மிட் நைட்டில் வரலாம், இல்லை தேர்ஸ்டே ஏர்லி மார்னிங்கில் அவர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் பின்னாடி நிற்கிறோம், அவருக்காக நம்ம பிரார்த்திக்கிறோம். நம்மளுடைய அன்பு, நம்மளுடைய ப்ரேயர்ஸ் அவரை கண்டிப்பாக காப்பாற்றும். ஆனால் நடுவில் இருக்கக்கூடிய இந்த மீடியாக்கள் பண்ணக்கூடிய இந்த சில்லுண்டி வேலைகளுக்கு தான் நம்ம வந்து எப்போதுமே வந்து பலியாயிடுறோம். அவங்களோட தம்ப்நெயிலில் ஏதாவது ஒன்று போட்டாங்கன்னாக்கா அதையே நம்ம பிடிச்சுன்னு இருக்கோம். ஐயோ என்னப்பா ஐசியூவில் சேர்த்துட்டாங்களாமே, ஐசியூவில் இருக்காங்க. ஐசியூவில் போகிறதுன்றது ஒன்றும் ஒரு பெரிய இந்த விஷயம் கிடையாது. ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டு வரவங்க கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஐசியூக்கு தான் போவாங்க. அங்கே இருந்து பார்த்துட்டு அங்கே அப்சர்வேஷன் வச்சு பார்த்துட்டு அங்கே ஓகேனா தான் நார்மல் வார்டுக்கு மாற்றுவாங்க. இது எல்லா ஹாஸ்பிட்டலும் நடக்கக்கூடிய ஒரு வழக்கமான விஷயம் தான். ஐசியூக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு தலைப்பு போட்டு அவங்களுக்கு எதனால ஐசியூ கொண்டு போனாங்கன்னு சொல்ல தெரியல பாருங்க. அங்கே தான் மீடியாக்கள் நம்மளுடைய எமோஷன்ஸ் வச்சு நல்லாவே இன்னைக்கு ப்ளே பண்ணிட்டாங்க. அதிலும் குறிப்பாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் நல்லா காசு பணம் பார்த்துட்டாங்க. வியூஸ் வச்சு நம்மளோட எமோஷன்ஸ் வச்சு அவங்க நல்லா டிஆர்பி ரேட்டை ஏற்றி நல்லா ரஜினி சாரோட பேரை வச்சு சம்பாரிச்சிட்டாங்க. சம்பாரிச்சிட்டு போட்டும் கழுதை ஏதாவது பண்ணிட்டு போனாங்க. நமக்கு தலைவர் நல்லபடியாக குணமடைஞ்சிட்டாரு, குணமடைஞ்சுன்னு இருக்காரு. ஸோ நமக்கு பிரச்சனை இல்லை, வீடு திரும்பிடுவார் இன்னும் 2 நாள்ல அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.